அரவான், கண்ணனுடைய கட்டளைகளை
கச்சிதமா நிறைவேற்றி விட்டோம். வத்தலாவை கட்டிலோடு கடத்தி வந்து விட்டேன். மாயா மாளிகையில பத்திரமா தூங்குறா.
கடவுள்
மாயா வத்தலாவாக மாயா ஜாலங்கள் செய்வான் கல்யாண வீட்டுல.
ஏ ஐயா மாறே வாங்க, ஓ அம்மா மாறே வாங்க, ஏ ஐயா மாறே வாங்க, ஓ அம்மா மாறே வாங்க, அண்ணன் மாறே தம்பி மாறே அத்தான் மாறே வாங்க, அண்ணன் மாறே தம்பி மாறே அத்தான் மாறே வாங்க, இங்கே வாங்க சும்மா வாங்க, இங்கே வாங்க சும்மா வாங்க, எல்லாம் வாங்க, ஏ ஐயா மாறே வாங்க. சியான் தேசத்து பொய்யாகும் கடை தெருவை காண வாங்க, கடருவை காண வாங்க, கையால் வாங்கிடும் பொருளுக்கெல்லாம் கை காசு வேண்டாம் வாங்க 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 வாங்க. சந்தை கடையில இந்த கடையில சட்டி பானைகளை தந்தாக, விந்தைக்கு இடம் தரும் வெங்கல பித்தளை வெள்ளி பத்திரம் தருவாங்க. சந்தை கடையில இந்த கடையில சட்டி பானைகளை தந்தாக, விந்தைக்கு இடம் தரும் வெங்கல பித்தளை வெள்ளி பத்திரம் தருவாங்க. விந்தைக்கு இடம் தரும் வெங்கல பித்தளை வெள்ளி பத்திரம் தருவாங்க, இங்கே தருவாங்க. கையில்லாத கண்ணான் செய்த வேலை, கையில்லாத கண்ணான் செய்த வேலை, இதெல்லாம் கையில்லாத கண்ணான் செய்த வேலை. கடு கடுப்பில்லாம எடுக்க பிடிக்க, கடு கடுப்பில்லாம இருக்க பிடிக்க அடுப்பில்லாம சமைக்க வடிக்க கையில்லாத கண்ணான் செய்த வேலை. சொய் சொய் சொய்ன்னு நல்ல தோசை வாக்கலாம் தின்ன ஆசை தீக்கலாம். சொய் சொய் சொய்ன்னு நல்ல தோசை வாக்கலாம் தின்ன ஆசை தீக்கலாம்.
என்னையா தடவி பாக்குற? லொட்டு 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 லொட்டுன்னு தட்டி பாரேன், தலையில முட்டி பாரேன்.
என்னம்மா இடிக்கிற?
இல்லையா கொடுக்குறேன்.
நல்லா கொடுத்த.
ஜும் தக்க தருகிட தவிலடி சொப்பு கொடங்க வேணுமா கொப்பரை சட்டி வேணுமா? சொப்பு கொடங்க வேணுமா கொப்பரை சட்டி வேணுமா? அண்டா குண்டா அடுக்கு பானை ஆன கரண்டி வேணுமா? அண்டா குண்டா அடுக்கு பானை ஆன கரண்டி வேணுமா? கையில்லாத கண்ணான் செய்த வேலை இத போல பார்த்தா தெரியுமே பின்னாலே. இந்த கடை தனில பழைய கந்த துணி கொடுத்தா, இந்த கடை தனில பழைய கந்த துணி கொடுத்தா, தங்கச்சருகையிலே தகட்டு சால்வை தருவாங்க. தங்கச்சருகையிலே தகட்டு சால்வை தருவாங்க. தங்கச்சருகையிலே தகட்டு சால்வை தருவாங்க.
நூல் இல்லாம நெசவு செய்த வேலை எல்லாம் நூல் இல்லாம நெசவு செய்த வேலை. நோட்டம் பார்த்து போட்டு பாருங்க மேலே, தெரியும் பின்னாலே தெரியும் பின்னாலே. நூல் இல்லாம செய்த வேலை.
வாங்க மாப்பிள வாங்க.
என்னடா இழுக்குது?
இல்லைங்க, அழைக்குது.
பாருங்க நூல் இல்லாம நெசவு செய்த வேலை. நோட்டம் பார்த்து போட்டு பாருங்க மேலே, நூல் இல்லாம நெசவு செய்த வேலை.
பாவு நூல் இல்லாமலே மேவி நெசவு செய்த பட்டு பீதாம்பரத்தை பாரடா பாரடா பாரடா. ஆனை விலை கொடுத்து அழகாக மேலே போட்டா அவளும் மதிப்பா நல்ல ஜோரடா ஜோரடா ஜோரடா.
கல்லு வணங்கினாலும் சொல்லு வணங்கிடாத கம்பீர துரியோதனன் பிள்ளையே பிள்ளையே பிள்ளையே. நல்லது உங்களுக்கு நான் சும்மா வாங்கி தாரேன், இல்லையே நான் அடிப்பேன் கொள்ளையே கொள்ளையே கொள்ளையே.
விசுமண மகனே வில்வளைக்கும் அம்முதனே, ஆசை பெருக்குதையா, அன்பிருந்தா போதுமையா, காசு பணம் வேண்டாமையா. ராசாத்தி ராசா கையில தாரேன் கழுத்துல போட்டுக்குங்க, ராசாத்தி ராசா கையில தாரேன் கழுத்துல போட்டுக்குங்க.
ஏ எப்படிடா?
சவ்வாசு.
மந்திரத்தாலே மருந்தாலே இங்கே தந்திரத்தாலே கிழவிகளை, மந்திரத்தாலே மருந்தாலே இங்கே தந்திரத்தாலே கிழவிகளை, சுந்தர மோகினி மேனகை போல எதிர் தோணும் குமரிய செய்வாங்க. சுந்தர மோகினி மேனகை போல எதிர் தோணும் குமரிய செய்வாங்க. சுந்தர மோகினி மேனகை போல எதிர் தோணும் குமரிய செய்வாங்க. சிவிச்சினுக்கடடி வங்காரு, நல்ல சித்திரம் போல் மையிடடி சங்கமலம். சிவிச்சினுக்கடடி வங்காரு, நல்ல சித்திரம் போல் மையிடடி சங்கமலம்.
கவிக்கலை வரைச்சு வாயில் தீட்டடி சுருக்கா, கவிக்கலை வரைச்சு வாயில் தீட்டடி, கமலோட ஜிமிக்கி எடுத்து மாட்டடி, காதுல கமலோட ஜிமிக்கி எடுத்து மாட்டடி. இந்த பாட்டிக்கு சிவி சினுக்கடடி வங்காரு, நல்ல சித்திரம் போல் மையிடடி சங்கமலம்.
என்னையா உத்துத்து பாக்குற, உனக்கு என்ன வேணும்னு கேக்குற. என்னையா உத்துத்து பாக்குற, உனக்கு என்ன வேணும்னு கேக்குற. அட உன்னையும் குமரன ஆக்குற, இந்த உத்தமிய ஜோடி சேர்க்கிறேன். உன்னையும் குமரனாக்குறேன், இந்த உத்தமிய ஜோடி சேர்க்கிறேன். தாடிய பிச்சு எறிஞ்சிட்டா மீச தான் கருப்பாகும் சாயமிட்டா.
சரணமஹம் பிரபத்யே. ஆத்யாய ஸ்வாஹா, ஆதித்யாய நமः, சோமாய ஸ்வாஹா, சோமாய நமः, அங்காரகாய ஸ்வாஹா, அங்காரகாய நமः, வருணாய ஸ்வாஹா, வருணாய நமः, வாயவே ஸ்வாஹா, வாயவே நமः, இந்திராய ஸ்வாஹா, இந்திராய நமः. ஓம் போர்புவஸ்ஸு வஸ்ஸு ஸ்வாஹா, பிரஜாபதய நமः. ஜபாகுசும் காசும் காச்சபேஜம் மகத்விதம் தபோரிம் சர்வபாபக்னம் பிரணதோஸ்மிம் திவாகரம் கதிசங்கதிசாராமம் திரிலோகாதிசத்பவம் நமாம் சோமம் சம்பவோத்மகரபூஷணம் தரணீ கர்ப்பசம்பூதம் வித்யுத்காந்தரசன்னிபம் குமாரம் ச கஸ்ய மங்களம் பிரணமாம்யஹம். பிரியங்குகுளிகாஸ்யாமரூபேண பிரியவம்புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம்புதம் சோமந்தரம் தேவானாம்
ஐயோ தாத்தா!
லக்கணா, போதும் விளையாடினது. உட்கார் மணவரையில்.
பூதம் உங்களை கிள்ளி இருந்தா தெரியும் உங்களுக்கு. கையே வீங்கி போச்சுது பாருங்க தாத்தா.
போதும் லக்கணா, இந்த விளையாட்டெல்லாம் இவர்களை ரசிக்க மாட்டார்கள்.
விளையாட்டா? பூதம் என்ன பிச்சு புடுங்குது, அதுவா விளையாட்டு?
சரதான், போய் உட்கார்.
அர்த்தகாயம் மகாவீர்யம் சந்திராதித்யவர்த்தனம் சிம்மிகா கர்ப்ப சம்பூதம் தம்ராகம்
ஓய் புரோகிதரே, முகூர்த்த வேளை நெருங்குகிறது, இன்னும் என்ன முணுமுணுப்பு? சீக்கிரம் மாங்கல்யத்திற்கு மங்கள வாழ்த்து வாங்கி வா.
மங்கள வாழ்த்து. அண்ணா, இங்கு நடப்பதென்ன? தர்மம் தலைகுரிய, நெஞ்சங்கள் பதை பதைக்க, ஆசை எண்ணங்கள் அடியோடு மாறிய மங்கை திரௌபதியை மானபங்கம் செய்த மதோன்மத்தர் கூட்டத்திற்கு அருமை வத்சலா அடிமையாக்கப்படுகிறாள். அந்த அடிமை சின்னம் அல்லவா இந்த மாங்கல்யம்? அண்ணா, இதற்கா மங்கள வாழ்த்து வேண்டும்? இதையா இந்த மாபெரும் சபை மனமாற ஆசீர்வதிக்க வேண்டும்? அநியாயம் நடப்பதை நீங்களுமா அனுமதித்தீர்கள்?
அநியாயமா? சுபத்ரா, இங்கு நடப்பது திருமணம்.
அநியாயமில்லை.
வாஞ்சி உள்ளவர்கள் போல் நடித்து கொடுத்த வாக்கை குப்பையிலே போடுவது அநியாயம் அல்லவா? ஆசை எண்ணங்கள் எழுப்பி அதில் மண்ணை போட்டு மூடுவது அநியாயம் அல்லவா? காதலித்தவன் ஒருவன் இருக்க வத்சலாவை வேறொருவனுக்கு தாரி வார்ப்பது அநியாயம் அல்லவா?
பலராமா, இது விவாக மண்டபமா அல்லது குற்றம் விசாரிக்கும் நீதிமன்றமா?
ஆம் சுபத்ரா, சுபவேளையில் அவச்சொற்கள் வேண்டாம். மாமா கோபிக்கிறார். காரியம் நடந்துவிட்டது. மனதை கலங்க விடாதே, தைரியமாக இரு.
தைரியம். வாக்கு மீறி இந்த வைபவம் நடத்த படாடோபத்திற்கு வத்சலாவை பலியிட கருத்து வேறுபட்டும் கட்டாய கல்யாணம் செய்ய உங்களுக்குத்தான் தைரியம் வேண்டும், துணிவு வேண்டும். அண்ணா, தைரியமாக நின்று இந்த அக்கிரமத்தை துணிவோடு செய்யுங்கள்.
அண்ணா,
என்ன கண்ணா?
இதோ வந்து விட்டேன்.
புரோகிதரே, சீக்கிரம்.
சுபத்ரா, பிரமாதமாய் கோபித்துக் கொண்டாயே.
நடந்ததை பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டுமா?
ஆமாம், உன் ஆசை மருமகளின் கல்யாணம் பார். சுபத்ரா, நடப்பதெல்லாம் நல்லவைதான். வா.
ஆறுதல் சொல்லுகிறீர்களா? அண்ணா, அபிமன்யுவின் கதியை நினைத்து பார்த்தீர்களா?
நினைப்பதற்கு என்ன இருக்கிறது சுபத்ரா? அவனுக்கும் வத்சலாவுக்கும் தான் திருமணம்.
அண்ணா, விளையாடினது போதும்.
விளையாட்டல்ல, வா, விவாக மண்டபத்திற்கு போகலாம்.
அண்ணா, வத்சலா இங்கு உள்ளே அல்லவா இருக்கிறாள்?
இல்லை, உண்மை வத்சலாவிடம் போகிறோம்.
அப்படியானால் இவள்?
அதெல்லாம் அரசியல் ரகசியம், பிறகு சொல்கிறேன், வா. ஓ, மறந்துவிட்டேன்.
எனக்கு தெரியும் வத்சலா, மாமா எவ்வளவு சிரமப்பட்டு காரியத்தை முடித்திருக்கிறார் பார்.
எனக்கு என்னமோ சித்தப்பாவின் மேல் நம்பிக்கையே இல்லை.
பெண்களுக்கே நம்பிக்கை ஏற்படுத்துவது பெரிய பிரச்சனை.
அம்மா,
கண்ணே அபிமா,
வத்சலா, உனக்காக எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்னை உன்மேல் அன்பில்லாதவன் என்று நினைத்து விட்டாய். சரி, விவாகத்தை ஆரம்பிக்கலாம். அரவான்,
பரமாத்மா இதோ தயார்.
சுமுகூர்த்தோஸ்து பிரதிஷ்டமஸ்து சமஸ்த சன்மங்களானி பவந்தோ.